Welcome to homewithanu. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கன் பட்டனில் இருக்குது ஆல் என்றதும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சண்டே ஈவினிங் போல் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே வந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு நாங்கள் எங்கே போகணும்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன். இந்த பிளான் வந்து சடனாக வந்து எடுத்தது. ரொம்ப நாள்லாம் பிளான் பண்ணி புக் பண்ணி வச்சுட்டுலாம் வந்து போகல. காலையில் பார்த்தோம், ஈவினிங் வந்து கிளம்பிட்டோம். ஒரே நாளில் மூணு பிரம்மாண்டமான கோவிலை வந்து பார்த்துட்டு வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. லஞ்ச் வந்து தயிர் சாதம் பண்ணிவிட்டு நாங்கள் வரைக்கும் வந்து சாப்பிட்டோம். குட்டீஸ் வந்து மேகி கேட்டாங்கன்னு சொல்லி மேகி பண்ணி அப்படியே எடுத்துக்கிட்டோம். கருப்பட்டியில் போயிட்டு நாங்களாம் காஃபி குடிக்கும் போது அப்படியே குட்டீஸ்க்கும் வந்து ஊட்டி விட்டாச்சு. கார் இருந்தாலே ரொம்ப நல்லதுங்க. நம்ம நினச்ச இடத்துக்கு டப்புன்னு வந்து கிளம்பிடலாம். பட் எனக்கு தான் காருனா வந்து செட் ஆகாது. ஆனால் கிளம்பும் போதே வந்து டேப்லெட்லாம் போட்டுக்கிட்டு தான் வந்து கிளம்புனேன். போகிற வழியிலே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். போகும்போதே வந்து ஹோட்டல்ஸ்லாம் பார்த்துட்டே தான் வந்து போனோம். கரெக்டாக திருச்சி ரீச் ஆகிறதுக்கு ஒரு டென் ஓ கிளாக் வந்து ஆயிடுச்சு. போகும்போதே நல்ல மழை. ரூம்க்கும் வந்து ரீச் ஆயிடுச்சு. ஃபைவ் மெம்பர்ஸ் தங்குற மாதிரி ரூம் வந்து கேட்டிருந்தோம். ரூம் நல்லா நீட்டாகவே இருந்தது. பட் என்ன தேர்ட் ஃப்ளோர், என்னடா தேர்ட் ஃப்ளோருன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் காலையில் எழுந்து அந்த தேர்ட் ஃப்ளோருக்கு மேலே போய் பார்க்குறப்ப தான் வந்து தெரிஞ்சுது, வாவ் சூப்பர்னு சொல்கிற மாதிரி வியூ இருந்துச்சு. யுவி பாப்பாவும் ஃபோன் பண்ணிவிட்டு அவங்களுக்கு மெனு சொல்கிறேன் இவங்களுக்கு மெனு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தா. தேர்ட் ஃப்ளோருக்கு மேலே டெரஸ்க்கு போனோன்னா இதுதான் வியூ. உச்சி பிள்ளையார் கோவில். காலையிலேயே கோபுரம் தரிசனம் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது அந்த கோவில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி பிளான் தெரிஞ்சிருந்தால் குழந்தைங்களுக்குமே அழகாக வந்து பாவாடை சட்டை, எனக்கு புடவெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிருப்பேன். திடீர்னு பிளானுன்றதுனால எதுவுமே எடுத்துகிட்டு போகல. இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து அப்படியே வந்து போட்டுக்கிட்டாச்சு. பசங்களுக்கும் பன்லாம் ஊட்டி விட்டுட்டு நானும் காஃபி குடிச்சிட்டு அங்கேருந்து வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு வந்து கிளம்பிட்டோம்.
கிளம்பும் போதே ஷாஷ்குட்டிக்கெலாம் ஊட்டிட்டு தான் வந்து கிளம்பணும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போன இடம் வந்து ஸ்ரீரங்கம் தான். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறது அந்த கோவில். அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்தது அந்த கோபுரம்லாம். என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு கோவிலை நான் பார்த்ததே கிடையாது. கேள்விப்பட்டிருக்க ரொம்ப விசேஷமான கோவில்னு. பட் நேரில் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சு. பூ வாங்கி நாங்களும் வச்சுக்கிட்டு அப்படியே சாமிக்கும் வந்து பூ வாங்கியாச்சு. என்ட்ரன்ஸ்லேயே யானையும் இருந்தது. அப்படியே ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமாக குழந்தைங்களாம் வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. யுவி பாப்பா அப்படி இப்படி வந்து போயிட்டு அனன்யா கிட்ட போயிட்டு ஓடி வந்துட்டா. அஷித்மே கொஞ்சம் பயந்தாங்க. குட்டியை தூக்கிட்டு அப்படியே நானும் பிளஸிங் வாங்கிட்டு கோவிலுக்குள்ளே வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்ட்ரன்ஸில் தான் அவ்வளோ பெரிய கோபுரம்னு பார்த்தா உள்ளே ஒரு ஒரு கோபுரமும் அப்படி இருந்துச்சு. கோவிலுக்குள்ளே போகும்போதே நிறைய கடைகள் வந்து இருந்தது. சாமி பொருட்கள் எல்லாமே வந்து அங்கே வச்சுருந்தாங்க. நம்ம தேவைன்னா அங்கேயே வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ராமானுஜரை வந்து பார்க்க போயிட்டோம். ஒம்பதரை மணிக்கு தான் வந்து சாமி பார்க்க வந்து உள்ளே அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆயிரங்கால் மண்டபம், அதுக்குள்ளே சுற்றி இருக்கிற சாமிகள் எல்லாமே வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்து வந்துட்டோம். சரி, ஹஸ்பண்ட் வந்து சொன்னாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம், எல்லா கோபுரமும் தெரியும்னு சொல்லிட்டு. அதுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் ஒருத்தருக்குன்னு வந்து சொன்னாங்க. நாங்களுமே அஞ்சு பேருமே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி இருந்தது. நான் கவுண்ட் பண்ண வரைக்குமே ஒரு பதினோரு கோபுரம் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சுது. அங்கே இருக்கிற சிலைகள், தூண்கள் இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ வேலைப்பாடுகளில் எப்படி தான் கட்டினாங்கன்னே தெரியல. இதெல்லாம் நாங்களும் மேலே போயிட்டு மேலே ஃபோட்டோஸ், வீடியோஸ் இது எல்லாமே வந்து எடுக்கலாம். போன உடனே அவ்வளோ ஒரு எக்ஸைட்மெண்ட், எங்கே பார்க்கறதுனே தெரியல. சுற்றி வந்து கோபுரம் தான், அவ்வளோ அழகாக இருந்தது எல்லாமே. டைமிங் வச்சு தான் உள்ளே வந்து அனுப்புகிறாங்க. கரெக்டாக டென் மினிட்ஸ் தான் ஒருத்தருக்கு. நாங்கள் போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ், வீடியோஸ்லாம் வந்து எடுத்துருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக எடுக்கலாம், நான் வந்து பெருமாள் மாதிரி படுத்துக்கிறேன், ஆண்டாள் மடியில் பெருமாள் எப்படி படுத்துட்டு இருப்பாரோ அந்த மாதிரி நம்ம ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு எனக்கு ஒரே சிரிப்பாக இருந்தது. நடுவில் இந்த குட்டீஸ்லாம் வந்துட்டு நாங்களாம் வந்து சின்ன சின்ன சாமிங்கன்னு சொல்லி போஸ்ட்லாம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இதுதாங்க மேலே இருந்து மொத்த கோபுரத்தோடைய வியூவுமே. சுற்றி வந்து கோபுரம் தான் வந்து இருக்கும். நாங்கள் அதை பார்த்துட்டு கீழே வந்து வந்துட்டோம்.
லைனில் நிற்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ஒன்றரை மணி நேரம் லைனில் நின்று நின்று சாமியை பார்க்க வந்து உள்ளே போனோம். கரெக்டாக ஏகாதசி வேறு, அன்றைக்கி பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான நாளாக நல்ல பூஜை பண்ணியிருந்தாங்க. அங்கேயே பிரசாதம் சாப்பிட்டுட்டு அடுத்த கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இந்த கோவிலுக்கு வரதான் நாங்கள் திருச்சிக்கே வந்து வந்தோம். வெக்காளியம்மன், உறையூர் வெக்காளியம்மன் வந்து சொல்லுவாங்க. கரெக்டாக ஒரு பன்னெண்டரை மணிக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டோம். நாங்கள் கார்லேருந்து இறங்கும் போதே பெல் சவுண்டு வந்து கேட்டுகிட்டே இருந்தது. ஐயோ கோவில் க்ளோஸ் பண்ணிட போகிறாங்கன்னு சொல்லிட்டு கடகடன் வந்து போனோம். கரெக்டாக நாங்கள் உள்ளே நுழையும் போது அந்த அம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க. கோவில் கோபுரம் வாசல்ல இருந்து அந்த அம்மன் வந்து நல்லா கரெக்டாக வந்து தெரிஞ்சாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வந்து நின்றுட்டு எல்லா அபிஷேகமும் பார்த்துட்டு கரெக்டாக அலங்கரிக்கும் போது ஸ்க்ரீன் மூடிடுவாங்களே, அப்போ இந்த மஞ்சள் பேப்பர் வந்து வாங்கினேன். டென் ருபீஸ் கொடுத்து வாங்கினேன். அங்கேயே வந்து கொடுக்குறாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள், ஆசைகள் இதெல்லாம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த பேப்பரில் எழுதிட்டு சாமிக்கிட்ட அர்ச்சனை பண்ணிட்டு வந்து கட்டினோன்னா கண்டிப்பாக ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே நடந்துரும் வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலில் இன்னொரு விசேஷமும் இருக்குது. அந்த அம்மனுக்கு சாத்தின புடவை வந்து ஏலம் வந்து விடுவாங்க. அந்த புடவையை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சோன்னா கண்டிப்பாக நல்லது வந்து நடக்கும் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் போகிற அன்றைக்கி அந்த புடவையெல்லாம் வந்து கொடுக்கல. கரெக்டாக வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் தான் அந்த புடவை ஏலம் வந்து விடுவாங்களாம். அப்போ போய் நம்ம வாங்கிக்கிட்டோன்னா ரொம்பவுமே வந்து நல்லது. நம்ம போகிறப்போ ஒரு புடவையும் வந்து எடுத்துகிட்டு போய் அந்த அம்மனுக்கு சாத்தணும்னா இன்னுமே வந்து நல்லது. அம்மன் முகம் அவ்வளோ கலையாக வந்து இருந்தது. கண் சிமாட்டாமல் அந்த அம்மனை பார்த்துட்டே இருந்தேன். எனக்கு எங்கள் அம்மாவுடைய முக உருவம் வந்து அப்படியே வந்து தெரிஞ்சுது. அப்படியே அந்த அம்மன் கிட்டே நாங்கள் எழுதி எடுத்துகிட்டு போன அந்த மஞ்சள் பேப்பரை வந்து சுற்றி அந்த அம்மன் கிட்டே அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வந்து கட்டினேன் நான். அந்த கோவிலில் இன்னும் ஒரு விசேஷம் என்னென்னா, அந்த அம்மன் வந்து வெட்ட வெளியில தான் வந்து இருப்பாங்க. நம்ம எல்லாருமே சுற்றி வந்து நிழலில் வந்து இருக்கிற மாதிரி அவங்க வந்து இருக்க மாட்டாங்க. வெயில் அடித்தாலும் மழை அடித்தாலும் அந்த அம்மன் மேலே டைரெக்டாக வந்து படும். இதுவே அந்த கோவிலுடைய விசேஷம்னே வந்து சொல்லலாம். நாங்களுமே நல்ல சாமி திருப்தியாக வந்து கும்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோ மனசுக்கு வந்து நிறைவாக இருந்தது. இந்த அம்மனை பார்க்கணும்னு நினச்சிட்டேன், வந்து பார்த்துட்டேன். ஒரு மேஜிக்னே வந்து சொல்லலாம். குழந்தைங்களுக்குமே வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்துகிட்டு வரல. சரி அப்படியே ட்ரெண்ட்ஸில் போயிட்டு ஒரு செட்டு ட்ரெஸ்ஸஸ் ரெண்டு பேருக்குமே எடுத்துகிட்டு அப்படியே லஞ்சும் சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் போனது வந்து தஞ்சை பெரிய கோவில் தான். என்னுடைய ரொம்ப நாள் ஆசை இந்த கோவில் போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனிவர்சரி எப்போ போகலான்னு சொல்லிட்டு ட்ரெயின் டிக்கெட்லாம் வந்து பார்த்தோம், கிடைக்கல. சரி போக முடியாது போல இருக்குது, நெக்ஸ்ட் டைமாவது கண்டிப்பாக போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுட்டே இருந்தேன். பட் இப்படி சடனாக வந்து போவோம்னு சொல்லிட்டு நினைக்கவே இல்லை. இந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸஸ்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணலாம் வந்து கொடுத்துட்டேன். பட் சடனாக வந்து இப்படி முன்னாடியே போவேன்னு சொல்லிட்டு நினைக்கல. பட் எப்படி போனால் என்ன, எனக்கு அந்த கோவில் பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசையாக உள்ளே போகும்போதே ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடையே வந்து போனேன். அந்த கோபுரம்லாம் பார்க்கணும், சாமியெல்லாம் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
தஞ்சை பெரிய கோவில்னால் ரீல்ஸில் நிறைய பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சோஷியல் புக்லலாம் வந்து வரும். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லலாம் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட், அப்படி ஒரு பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த காலத்துலலாம் எப்படி இப்படி யோசித்து இவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்கன்னு வந்து தெரியல. எல்லாருமே நந்திக்கிட்ட இருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. என்னடா பார்க்குறாங்கன்னு பார்த்தா நந்திக்கிட்ட இருந்து சிவன் தெரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. நானுமே போய் பார்த்தேன், எனக்கு வந்து தெரியல. சரி உள்ளே போய் சிவனை பார்த்துடலான்னு சொல்லிட்டு அங்கே போன மூணு கோவிலுமே ரொம்ப கூட்டமாக இருந்தது. எப்போவுமே சாட்டர்டே சண்டேஸில் தான் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொல்லி பார்த்தா மண்டேவும் வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு விசேஷமான நாளுமே கூட அன்றைக்கி. உள்ளே போய் சிவனை பார்த்துட்டு நல்ல தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தியுமே வந்து ஸ்டெப்ஸ்லாம் ஏறி போய் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. அவரையும் கும்பிட்டுட்டு அப்படியே விநாயகரையும் கும்பிட்டுட்டு சுற்றி அப்படியே கோபுரத்தெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். எப்போவுமே தஞ்சாவூர்னால் அந்த தலையாட்டி பொம்மை வந்து ரொம்ப ஃபேமஸாக, சரி போய் வாங்கலான்னு சொல்லிட்டு கடையில் அங்கேயே வந்து கடையெல்லாம் வந்து இருந்துச்சு. உள்ளே போய் பார்த்துட்டு தேவையான பொருட்கள்லாம் வந்து வாங்கிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். பட் கிளம்பி வரத்துக்கு மனசே வந்து வரல. எனக்கு அன்றைக்கி அந்த மூணு கோவிலுமே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாகவும் இருந்தது. எப்போவுமே நம்ம ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணுன்னா கண்டிப்பாக நம்ம நினச்சா மட்டும் போக முடியாது. அந்த கடவுளுமே நம்மளை பார்க்கணும்னு சொல்லி வந்து நினைக்கணும். கண்டிப்பாக நான் போன அந்த மூணு கோவிலுமே அந்த மூணு கடவுளுமே வந்து நினச்சிருக்காங்க. அதனால தான் நான் அவங்கள போய் பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக மனசுக்கு ரொம்ப நிறைவாக வந்து இருந்துச்சு. இதில் ரொம்ப ஸ்பெஷல் thanks வந்து என் ஹஸ்பண்ட்க்குமே சிஸ்டர் இன்லா ஃபேமிலிக்குமே வந்து சொல்லணும். இவங்களாம் இல்லைன்னா கண்டிப்பாக நான் அங்கே போயிருக்கவும் மாட்டேன். அங்கே எடுத்த ஃபோட்டோஸ்லாம் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோஸ் இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.